எல்லா புகழும் இறைவனுக்கு. என்னடா இது காஸ்டியூம் அப்படின்னு நினைக்காதீங்க. பனி அந்த அளவுக்கு இங்கே வாயால் மூக்கால் ப்ளீடிங் ஆகுற அளவுக்கு பனி அவ்வளோவா இருக்குது கல்ஃப் கண்ட்ரியில். ஒரு நம்ம ஊர் பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆசை இருக்குது ஆனை மேய்க்கிறதுக்கு, ஆனால் பவுஸ் இருக்குது பன்னி மேய்க்கிறதுக்கு அப்படிங்கிற. ஆசை இருந்து என்ன பண்ணுறது, ஆனால் விதி வந்துட்டு பன்னி மேய்க்கிறதுக்கு தானே இருக்குது. ஸோ இதுவும் பண்ணி இதுவும் ஆனதா அப்படின்னு நினச்சி ஓட்டிகிட்டு போக வேண்டியதாக அப்படிம்பாங்க. எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா சொல்கிறேன், சிவாவை பொறுத்த வரைக்கும் என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு அல்டிமேட்டான டைரக்டர். அவருடைய அந்த ஆங்கிள், இந்த ஃப்ரேம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வியூ ஒரு வித்தியாசமாக இருக்கும். இன்னைய வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வீரம், சிறுத்தை இதெல்லாம் அல்டிமேட் அவருடைய படங்கள்ல, இதெல்லாம் அல்டிமேட் அப்படின்னு சொல்லலாம். வீரம்லாம் அந்த ட்ரெயின் ஃபைட்டெல்லாம் இன்றைக்கும் கண்ணுலே நிற்கிது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரு இடத்துல இங்கேருந்து கேமரா வந்துட்டு நேராக ட்ரெயின் போய் ஒரு ட்ரெயின் போய்கிட்டு இருக்கோம், ட்ரெயினை நோக்கி போவோம், இந்த விண்டோவில் போயிட்டு ஃபிக்ஸ் ஆகி டக்குன்னு ஜூம் ஆகும். அதுக்கப்புறம் உள்ளேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க கேமரா கண்டினியூ ஆகும். அந்த ஃபைட்டு அஜித்தை காட்டுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவருடைய இமேஜினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். அது தொடர்ந்து அவருடைய அஜித்துடைய படங்கள் எல்லா படத்துலையுமே அந்த மாதிரி ஒரு இந்த க்ரியேட்டிவிட்டி, அந்த மைண்டு. ஏன்னா உங்கள் கற்பனையை வந்துட்டு கற்பனை பண்ணிட்டா மட்டும் பத்தாது, அந்த கற்பனையை வந்து கொண்டுகிட்டு வரக்கூடிய எடிட்டர், விஎஃப்எக்ஸ், இந்த இளைஞர் இவங்கெல்லாம் அமையணும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஃப்ரேம் எல்லாம் நச்சுன்னு இருக்கும். வேதாளத்தில் இன்டர்வல் பிளாக்ல பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இந்த ஃப்ரேம் அவ்வளோ ஒரு அல்டிமேட்டாக இமேஜின் பண்ணக்கூடிய ஒரு இயக்குனர். அவர் மேலே நமக்கு எந்த ஒரு வருத்தமும் கிடையாது. அண்ணாத்தே கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொதப்பிட்டாலும் அதுவும் அல்டிமேட் படம் தான். ஃபைட் சீன்ஸ் எல்லாமே செம்மையாக பண்ணியிருப்பார். ஒரு நல்ல கலர்ஃபுல்லான மூவி அண்ணாத்தே. என்ன சொல்ல வரோம் அப்படின்னு உங்களுக்கு புரியல இல்லையா? கங்குவா படத்தை பற்றி தான் பேசுகிறோம். கங்குவா படத்துடைய விஎஃப்எக்ஸை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி அல்டிமேட்டாக பண்ணியிருப்பாங்க அந்த டீம். அது டீம் ஒர்க்கு தான், ஒரு ஆள் பண்ணியிருக்க முடியாது. அல்டிமேட்டான ஒரு ஒர்க்குன்னு சொல்லலாம். பட் இவங்க கதை தேர்ந்தெடுத்த விதத்தில் தான் திணறிட்டாங்க, சொதப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு நல்ல ஒரு எஃபர்ட் பண்ணியிருந்தாங்க. பட் இன்னொன்று இவங்க பண்ண பெரிய மிஸ்டேக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தை பற்றின ரூமர்ஸ் கிளப்பி விட்டது தான். இந்த படம் அப்படி இருக்கும், இந்த படம் இப்படி இருக்கும், போகிற இடமெல்லாம் எவ்வளோ பொய் பேச முடியுமோ அந்த அளவுக்கு பொய் பேசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹைப்பை கிரியேட் பண்ணிட்டாங்க. இந்த படத்துடைய முதல் அப்டேட் இவங்க கொடுத்தப்போ நான் சொல்லிட்டேன், இந்த படம் பத்து இருபது கோடிக்கு மேலே முப் மிஞ்சி போனால் முப்பது நாற்பது கோடிக்கு மேலே தாண்டவே தாண்டாது அப்படின்னு. ஏன்னா மார்க்கெட் வந்து சூர்யாவுக்கு அந்த அளவுக்கு கிடையாது. ஒரு ஒரு லாங்குவேஜுக்குமே அஞ்சு அஞ்சு கோடி அப்படின்னு பார்த்தாலுமே நமக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான லாங்குவேஜுகள்லாம் தமிழ், மலையாளம், கன்னடா, தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு பார்த்தா கூட ஒரு இருபத்தி இருபத்தஞ்சி கோடி இந்த படம் கலெக்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய கருத்தை தான் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி, நாலாயிரம் கோடி பிம்பிலிக்கு பிளாப்பின்ட்டாங்க. கடைசியில் ஷோ படம் பார்த்து அத்தனை பேரையும் அப்செட் ஆக்கி வெளியே வந்தவன் போனால் காத்துக்கிட்டு இருந்த கேமராவுக்கு கருத்தை அள்ளி வீசுறான்னு சொல்லிட்டு பற்ற வச்சு விட்டாங்க. கடைசியில் வர்ற கார்த்தி சீன்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். பட் எனக்கு என்னமோ இந்த படத்தை இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக கொடுத்துருக்கலாமோ. தேவிஸ்ரீ பிரசாத்லாம் குறை சொன்னாங்க. தேவிஸ்ரீ பிரசாத் இதுக்கு முன்னாடி வந்துட்டு மியூசிக் பண்ணலையா? சிங்கம் சீரீஸ்லாம் அவர் தானே, மாயாவிலாம் அவர் தானே. இன்றைக்கும் காத்தாடி பாட்டெலாம் இன்றைக்கி மனசில் நிற்கிது. அதே மாதிரி கடவுள் தந்த அந்த ஒரு சேட் சாங் இன்றைக்கும் மனசில் நிற்கிது. அவரை பொறுத்த வரைக்கும்லாம் ஒன்றும் குறை சொல்ல முடியாது. இன்னைய வரைக்கும் புஷ்பா வரைக்கும் அல்டிமேட்டாக பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஸோ அவருடைய குறைகள்னு பார்க்கும்போது எனக்கு இந்த மாதிரி சிவாவை பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல இயக்குனர். அதே மாதிரி நம்ம சூர்யாவை பொறுத்த வரைக்கும் நல்ல மனிதர். ஸோ இது எல்லாமே எடுபடாமல் போயிடுச்சு அப்படிங்கிறதான் ஒரு வருத்தமான செய்தி. எது எப்படியோ இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் ஆஸ்கார் வாங்க போகிறோம், எதுலையாவது கிடச்சிரும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். விஎஃப்எக்ஸை பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த படம் ஆஸ்கார் கிடச்சிரும் அப்படின்னு தான் நானுமே நம்பினேன். கடைசியில் அந்த லிஸ்ட்லேயே இந்திய படங்களை உங்க யாருமே கிடையாது, ஓடி போங்கடா அப்படின்ட்டாங்க. அவனுங்க நம்மளை அவமானப்படுத்துறது சகஜம்தான், நாம் போய் அவமானப்பட்டிருக்கக்கூடாது. அவனை பொறுத்த வரைக்கும் அந்த ஆஸ்காருங்கிறது அவன் நாட்டு படத்துக்கு தான். ஏதாவது ஒரு படத்துக்கு இளையராஜா வந்துட்டு ஒரு மீட்டிங்கில் சொன்னார், கொடுக்கறதுக்கு யாருமே ஆள் இல்லை, அதனால தான் ஏஆர் ரஹ்மானுக்கு ஆஸ்கார் கொடுத்தாங்க அப்படி. அந்த வீடியோ இன்னும் யூடியூப்பில் இருக்குது, போனீங்கன்னா தெரியும். கொடுக்குறது வாங்குறது மடோனா இல்லை, மைக்கேல் ஜாக்சன் இல்லை, அதனால் நம்ம ஆள் ரெண்டு விருது வாங்கிட்டு வந்தார் அப்படிங்கிற மாதிரி கேவலமாக பேசியிருப்பார் இளையராஜா. ஸோ அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு யாரும் நமக்கு இல்லை அப்படின்னா நம்ம ஒருவேளை கங்குவா படத்துக்கு கிடச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம தகுதி என்னவோ தகுதிக்கேற்றது தான் ஆசை பண்ணோம். ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா ஒரு நியாயமான விஷயம். இவங்க பாட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி மூவாயிரத்தி ஐநூறு கோடின உடனே பத்து பைசாங்க வழி இல்லாமல் துரத்தி விட்டு போயிட்டாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. ரீட்ரோ படத்துக்காவது ஹைப்பு கொடுக்காம இருங்க, தானாக ஒரு படம் ஹிட் அடிக்கிட்டோம். இப்போ சமீபத்தில் வெளியே வந்த எத்தனையோ படங்கள், சின்ன சின்ன படங்கள்லாம் அஞ்சு கோடி ரூபா படம்லாம் ஐம்பது கோடி ரூபா கலெக்ட் பண்ணி லப்பர் பந்தெல்லாம் கொடுத்துருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன படமாக வாங்க, பெருசாக ஊதாதீங்க. உலகம் முழுக்க இறக்க போகிறோங்கிறதெல்லாம் விட்டுடுங்க. சாதாரணமாக ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுங்க, நிச்சயமாக அது மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும். அந்த மாதிரி உங்களுக்கு அமையட்டும் அப்படிங்கிற வாழ்த்தோட இறைவன் நாடிலாம் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவன்.